இன்னைக்கு அவளுக்கு பிரச்சனையே இல்லை.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஏன்னா இந்த ஒரு மோதிரம் உடஞ்சானே போதும், அவ கடைக்கு போடி.
நல்லா இருக்கீங்களா? இன்னையோட ஒரு வருஷம் ஆச்சு நான் வீடியோ போட ஆரம்பிச்சு.
கிளாஸ் போனால் அந்த அளவுக்கு கிடக்காது. மேடம் மழை ஈரத்தில் வேற எங்கேயுமே மேய மாட்டாங்க.
பயங்கரமாக இருக்குது. ஃபஸ்ட்டு எதுவுமே தெரியாமல் ஆரம்பிச்சு இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் தெரியுது.
இங்கேயுமே காலியாக போச்சுங்க. நே லேசாக துளிச்சிருக்குது. பக்கத்தில் ஒருத்தவங்க வேறு கம்மங்காடு அறுத்துருக்காங்களாமா, நனைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு வருஷத்துலேயே நான் ஏழ்நூறு பேர்த்த சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நான் ஒன்று என்ன போடுவேன், அது வேற நான் கம்மி பண்ணிட்டு வாடி நீச்சல்
அதுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் உங்களுக்கு தான் நன்றி சொல்கிறக்காக.
எங்கேயுமே சும்மா பார்த்து பார்த்து
என்னை பொறுத்த வரைக்கும் என்னை யாருக்குமே பிடிக்காதுன்னு நினப்பேன்.
இட்லி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி.
ஆனால் என் வீடியோவில் ஒரு ஏழ்நூறு பேர் என்னால் சம்பாதிக்க முடியுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப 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 சந்தோஷம்.
மதியத்துக்கு எல்லாமே பார்ப்போம் என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம்.
உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
விளாக் பண்ணுறாங்க சும்மா ஜம்மு ஜம்மு ஜம்முன்னு.
வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏமா குட்டி ஏண்டி வாமா நேர் நேர் போலாமா
Sunday vlog. ஒரு தம்பி பிரியாணி கேட்டிருந்தா அப்படி. நிஜமாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ பார்த்தா தம்பி செஞ்சுருக்கேன்.
தங்கம்?
நிஜமாலுமே எனக்கு எதுவுமே தெரியாது. அதுவும் அத்தையும் செய்யலை.
காய்ச்சி வரேன்.
அடுத்த தடவை இன்னும் சூப்பராக செய்ய முயற்சி பண்ணுறேன்.
வெங்காயம் வணங்கிடுச்சுங்க.
சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் குதிச்சிருக்க மாட்டேங்குது, தெரியல.
வரமிளகாய்,
வர மிளகா அவ்வளோதானா? வேறு எதுவும் போடலையா?
இன்னும் கொத்தமல்லி பொடி போட போகிறேன்.
கொத்தமல்லி பொடி போட போகிறீங்க. போட்டு தேங்காய் போட்டு ஆஃப் பண்ணிடுவீங்க, அப்படி தானே?
தேங்காய் போட்டு
இது எங்கள் மாமியார் ஸ்டைலுங்க.
ஆ குட்டவையாக போடுறது மாமியார் ஸ்டைலு.
கோ கூட கொத்தவையாக தான் போடுவோங்க. அதே மாதிரி பழகி பழகி தான் நான் இந்த பழக்கம் பழகிட்டு இருக்கிறேங்க, வேறு எதுவும் இல்லைங்க. தேங்காயும் போட்டாச்சுங்க. இவ்வளோ தானுங்க, வேறு எதுவும் போட மாட்டாங்க. இப்படி தான் கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா ஏதோ ஒன்று உடப்பாங்க.
மறுபடியும்
அதெல்லாம் கண்டுக்கல. இன்ட்ரோ வந்து எனக்கு தான் சமையல் ரூமில் கொடுக்குறேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எல்லாம் அப்படி அப்படி கஜ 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 கஜன்னு தான் இருக்குது. எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரியாணி செய்ய போகிறேன். பிரியாணி என்னை நம்பி இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நானே களத்தில் இறங்கிட்டேன். இந்த இதில் வந்து ஒன்றரை டம்ளர் போடலாமா ஒரு டம்ளர் போடலாமான்னு தெரியல. ரெண்டு டம்ளர் போடலாமா பார்ப்போம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். இனி ஆரம்பிக்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. என்னென்ன பண்ண போகிறேன்னு எனக்கும் தெரியல, பார்ப்போம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துக்கலாம். இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுக்கலாம். சீரக சம்பா தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒரே நிமிஷம் போட முடியல. ஒரு டம்ளர் ஃபஸ்ட் போட்டாச்சுங்க. இப்போ ரெண்டாவது டம்ளர் போட்டாச்சு. அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. பற்ற வச்சு ஒன்று ஒன்றா தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு வழி ஆயிடுச்சு.
நெய் போட்டுக்கலாம். உள்ள காட்டு.
நெய் ஊற்றியாச்சுங்க.
ம்
அதுக்கப்புறம் கடலை எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. நான் பிரியாணிக்கு எண்பது மார்க் கொடுப்பேங்க. பட்டை ரெண்டு துண்டு, சோம்பு,
நான் கிராம்பு எடுக்கணுமே.
ஏலக்காய் மூணு, பிரிஞ்சி இலை ரெண்டு, நட்சத்திர சோம்பு அப்படின்னு தான் அதுக்கு பேர், எனக்கு தெரியலைங்க.
சேரா
அப்புறம் அது என்னமோ ஒரு மாதிரி இருக்குங்க, அது தெரில, சார் சாரி மன்னிச்சுக்கோங்க. அதெல்லாம் போட்டாச்சா. அப்புறம் கடல் பாசி கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் பெரிய வெங்காயம் போட்டு என்ன சொல்கிறது, பச்சை மிளகா போட்டாச்சுங்க. ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது.
இஞ்சி பூண்டு
அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்குள்ளேயே போட்டேன், சாரி. அதை போட்டு அதை வணக்கி விட்டாச்சா. கேமரா ஒரு பக்கம் ஹேண்டில் பண்ண முடியல, பாப்பாக்கும் தெரிய மாட்டேங்குது, அது போட்டால் தெரிக்குது. தக்காளி ரெண்டு போட்டாச்சுங்க.
சேர்றா சேர்றா அனு அதெல்லாம் கழுவணும்.
தக்காளி நல்லா வணங்கட்டும்.
வர்றதெல்லாம் நீ தான் கழுவுற. இன்னைக்கு நம்ம சீக்கிரம் போகணும்ல சாப்பிட்டு.
வேறமா
எங்காவது கூட்டிகிட்டு போகிறேன் சரியா? ஓடு ஓடு ஓடு.
வண்டியிலையா நீயா?
ஆ நான் இல்லை.
அதுக்குள்ளே மட்டனை கழுவி எடுத்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் கழுவி எடுக்க போயிட்டேங்க. மட்டன் மஞ்சள் பொடி போட்டு கழுவியாச்சு, நல்லா வணங்கிடுச்சு.
ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணி போட்டு
இப்போ கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் போட்டுக்கலாம். அதை நல்லா வணக்கி விட்டுட்டு
அதெல்லாம் வாய்ஸ் ஓவர் தான் கொடுக்கணும். கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூன்,
கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனாக இருந்துச்சு அதனால் ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன்.
பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன்,
அதே ஸ்பூனில் பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போட்டேங்க. அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் கம்மியாக போட்டாச்சு, அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன்.
கரம் மசாலா கலக்காது போட மாட்டாங்களா?
அதை நல்லா வணக்கி விட்டுட்டு எண்ணெயில் அடி பிடிக்காமல் தயிர் ஒரு அந்த கரண்டியில், சின்ன கரண்டியாக இருந்துச்சு அதனால் ஒரு கரண்டி போட்டாச்சு.
தயிர் கலக்கலாம்.
போட்டு அதை ஒரு நிமிஷம் மட்டும் பெரட்டி விட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டேங்க.
போட்டுக்கலாம், கம்மியாக போட்டுக்கலாம், நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது.
எச்சா இருந்ததுன்னு கொஞ்சம் வச்சுட்டேன்.
லெமன் ஊற்றிக்கலாம்.
எலுமிச்சம்பழம் ஊற்றிக்கலாம், அரை மூடி. மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம்.
இப்போ மட்டன் போட்டு வேக வச்சுக்கலாம். இங்கே அடுப்பே எரிய மாட்டேங்குது.
அப்புறம் மட்டன் உள்ளே போட்டு கிளறி விட்டு அப்புறம் குக்கரில் விசில் போட்டு விசில் ஒரு ரெண்டு மூணு வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டேங்க.
மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டுக்கலாம்.
வணங்கிச்சு, இவ்வளோ தூரம் வணங்குச்சு. அதுக்கப்புறம் விசில் போட்டு விட்டு விசில் வர வச்சுட்டு விட்டுட்டேங்க. இது வந்து விசில் வந்துருச்சு, ரெண்டு விசிலு மூணு விசில் வந்துச்சுங்க, சாரி மன்னிக்கவும்.
எட்டி உள்ளே தள்ளு. எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது குழம்புக்காக அலாசிக்கலான்னு சொல்லிட்டு எலும்பு குழம்புக்குங்க. இந்த குழம்புக்கு அத்தை வணக்கி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த குழம்புக்கு தான். மஞ்சள் போட்டு குளிக்கையில் என்ன தான் சொல்லுச்சான் கோழி குஞ்சு அப்படிங்கிற மாதிரி மஞ்சள் போட்டு குளிக்குது கோழி. எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சுங்க. குழம்புக்கு நிஜமாலுமே ஒரு ஐம்பது மார்க்கே எச்சுன்னு நினைக்கிறேங்க. எனக்கு பிடிக்கல, கலர் பிடிக்கல, டேஸ்ட் பிடிக்கல. பரவாயில்ல, அடுத்த தடவை இன்னும் நல்லா சூப்பராக செய்யலாம் குழம்புக்கு மட்டும்.
தாளிப்பு போட்டாச்சுங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, மிளகாயி. குக்கர் ரொம்ப வளர்த்தியாக இருக்குங்காட்டி பாப்பானால வீடியோவும் எடுக்க முடியல.
கரண்டி ஏதாவது பெரிய கரண்டி
அவள் எண்ணெய்க்கிட்டையும் வரதில்லைன்னுங்காட்டி கொஞ்சம் பயந்தாங்க. அவங்களுக்கும் பயம். என்னால் இதையும் போட்டு அதையும் ஒன்றும் பார்க்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டாண்டு வாங்கலான்னு போனோம். ஆனால் தக்காளி போட்டாச்சு. தக்காளி போட்டு அதுக்கப்புறமா சிக்கன் போட்டுக்குவோம் நாங்கள். இது வணங்குறக்குள்ளே மிளகா அரைச்சிட்டு வந்துட்டேங்க. மிளகு ஆ அத்தை வணக்கி வச்சுருந்தாங்க இல்லையா, அதை அரைச்சி ஊற்றியாச்சு உள்ளே. அதை ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம்.
கடலை தண்ணி.
பச்சை தண்ணி தானுங்க, பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றி ஒரு ஏழு எட்டு விசில் விட்டோம்னா குழம்பு தயாராயிரும்.
தெரிக்குதுமா.
சரியாம தெரியாம
உப்பெல்லாம் பார்த்தாச்சுங்க, உப்பு அளவாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் உப்பு பத்தலை. மறுபடியும் நான் வேணும்னு போட்டு சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு கலரே பிடிக்கலிங்க, கலரே நல்லா இல்லை.
கடலை தண்ணி
சூப்பராக இருக்கும், என்னாச்சுன்னு தெரில, நல்லா இல்லை.
பண்ணிக்கலாம்.
அப்புறம் அந்த வேலையும் முடிஞ்சிச்சு. குக்கர் விசில் போட்டு விட்டாச்சு. அது ஒரு எட்டு விசில் வந்துச்சு.
ஹலோ, வாவ்.
அதுக்குள்ளே பிரியாணிக்கு வந்து அந்த மட்டன் வெந்துருச்சு.
கரண்டி வச்சுக்கிட்டு
நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா இந்த இடத்துல தான் தப்பு பண்ணிட்டேன்.
இன்னும் தண்ணி கொஞ்சம் கம்மி ஊற்றிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இப்படி தண்ணி நிறையா இருக்குது, சாப்பாடு குழஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணியை கம்மி பண்ணிட்டேங்க. ரெண்டரை டம்ளர் தண்ணி தான் அரிசிக்கு போட்டேன். இதுக்கு மூணு டம்ளர் ஊற்றிருந்துருக்கணும். அது ஒரே ஒரு தப்பு. அப்புறம் வந்து காரப்பொடி போடுறதுக்கு மறந்துட்டேன், மிளகாத்தூள் போடுறக்கே மறந்துட்டேன்.
சுடு தண்ணி ஊற்றிக்கிறேங்க.
ஆனால் இருந்தாலும் அதுக்கு ஒரு எண்பது மார்க் கொடுக்கலாங்கிற அளவுக்கு நிஜமாலுமே ருசியாக இருந்துச்சுங்க. நல்லா கொஞ்சம் பொல பொலன்னு வரலையே தவிர சூப்பராக இருந்துச்சு.
இது கரண்டி,
தப்பு சொல்கிறக்கே இடம் இல்லை. ஆனால் இது ரெண்டு தப்பு நான் தெரிஞ்சு நான் பண்ணியிருக்கிறேன்.
இந்த கரண்டி
கொஞ்சம் உதுத்து விட்டா உதிரி உதிரியாக வரல, கொஞ்சம் ஒரு மாதிரி பிடிச்சிக்கிச்சு. ஃபஸ்ட் டைம் அப்புறம் செஞ்சுருக்கேன். எனக்கு இதுக்கே எண்பது மார்க் கொடுத்தது ரொம்ப பெருசுங்க. நான்லாம் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு தான் வாங்குவேன். அப்புறம் இது எங்கள் ஊரில் ஆசாரி வறுவல்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு பேர் என்ன அப்படின்னுலாம் தெரில.
மண் சட்டி
இது எங்கள் ஊரில் ஆசாரி வறுவலுங்க, சரிங்களா? வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வச்சாச்சு. இது வந்து மிளகாயில் மட்டுமே இந்த கறி வந்து காரமாகணும், காரமாக வரும், வேறு எதுவுமே போடுறது கிடையாது.
கடுகு இங்கே தள்ளி கட்ட
கடுகு போட்டு பூண்டு போட்டாச்சுங்க, இஞ்சி போட்டாச்சு. பூண்டு வணங்கினதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மிளகாய் கட் பண்ணி அதை நீள நீளமாக கட் பண்ணி அதில் இருக்கிற விதை எல்லாமே உதுத்துறணும்.
அடுப்புதான் எரியுதா இல்லையா என்ன புது ஸ்டைலில் பக்கம் பக்கவாட்டில் வச்சிருக்கிறேன்.
உதுத்துட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டும் வணங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கலாம். போடுறேன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இல்லை, இவங்க போடுவாங்க. பிரியாணி சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். ஏன்னா ஒரு அடுப்பு மட்டும்தான் ரொம்ப ஸ்பீடாக எரியுது அப்படிங்காட்டி இந்த வேலையும் அந்த வேலையும் மாற்றி மாற்றி பார்த்தீங்களா? கொஞ்சம் ஒரு மாதிரி கரண்டியில் ஒட்டின மாதிரி இருக்குது தெரியுங்களா? தெரியுது பாருங்கள். அந்த அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இருந்துருக்கலாம். டேஸ்ட் வைஸ் அடிச்சுக்கவே முடியாதுங்க நிஜமாலுமே.
ரொம்ப திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருந்தது. என்ன பீஸ் பீஸாக இருந்தது. மட்டன் வந்து எனக்கு ஒரு மாதிரி ஜூஸியாக இல்லை, அது கெல்ட்டு கறியாக கூட இருந்திருக்கலாம், ஆட்டுக்கறி. ஆனால் சாப்பாடு சும்மா எல்லாருமே சூப்பர்னு சொல்லிட்டாங்க பாப்பாங்க ரெண்டு பேரும்.
அட அது மிளகாய் உள்ள வேணும்.
எனக்கே பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துக்கங்களேன், எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவேன்.
நீ இதை எடுத்துட்டுக்கோ.
சூப்பராக இருந்துச்சு.
ம்
அப்புறம் தக்காளி போட்டாச்சுங்க. நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இத்தனை குறை சொல்கிறேன்னு சொல்கிறீங்களா? நிஜமாலுமேங்க தொண்ணூற்றி ஒம்பது கொடுத்தாலும் கொடுக்கலாம் அந்த பிரியாணிக்கு. சூப்பராக இருந்துச்சு நிஜமாக. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அலாசி வச்சு கறி போட்டுக்கலாங்க. இதில் என்ன பண்ணணும்னா மற்றதெல்லாம் வீடியோ எடுக்கலிங்க. கறி போட்டு இதை பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி இந்த கறியில் ஒரு தண்ணி வருந்துறீங்களா, அந்த தண்ணி வந்து என்ன ஆகணும்னா கறி குழம்பு வந்துருச்சு.
அடடடடடடா, மணக்குது மணக்குது.
குழம்பு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லுவேன் வீடியோவில். கொத்தமல்லி போட்டாச்சு.
தங்க கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம், கலக்கிக்கலாம்.
அப்புறம் குழம்பு ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்டாச்சு, அதுக்கப்புறம் குழம்போடய சாப்பிட்டேன்.
அப்புறம் என்ன சாப்பிட?
நான் சாப்பிட்டது அவ்வளோதான் சாப்பிட்டேங்க. அப்புறம் அதில் தண்ணி ஒன்று வரும் அந்த சிக்கன்லேருந்து, அந்த தண்ணி வத்த வரைக்கும் சும்மாவே கிளறி விட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மறுபடியும் வேக வைக்கணுங்க.
ஆ வர வர பீஸ் போடுறதா வேணாமா?
இதுதான் ப்ரொசீஜரு.
பீஸை தவிர சோத்த காணோம்.
ஃபுல்லாக இது பண்ணணும். பிரியாணி பாப்பாவுக்கு போட்டேன்.
சரி வேணும்னா சாப்பிடு, இல்லைன்னா போ.
நானே ஃபஸ்ட்டே போட்டது பிரியாணி. நானும் சின்ன பாப்பாவும் சாப்பிட்டோம். இது வந்து பெரிய பாப்பாவுக்கு, அவள் குழம்போட தான் வேணும்னு சொல்லிட்டு கிரேவி இது இதுக்கு இத்தனை ஊற்றுன்னு திட்டினா அவள் வேறு.
நம்ம தங்க பேத்தி
அப்புறம் அவங்க அப்பாவுக்கு போட்டதெல்லாம் வீடியோ எடுக்கலை. மறுபடியும் பெரிய பாப்பாவுக்கு போட்டது. ஏய் இது எனக்கு போட்டது, இது நான் இவ்வளோ தான் நான் சாப்பிட்டது, இவ்வளோ தாங்க அந்த குழம்பு. இது கறி வெந்துட்டு இருக்குதுங்க. இந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டணும். சுண்டி கொத்தமல்லி போட்டு இறக்குனோம்னா நல்லாயிருக்கும். தேங்காய் பல்லு பல்லாக போடலாங்க, தேங்காய் போடலைங்க. பாருங்கள் கலர் மட்டும் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு ஆவி அடிச்சிட்டே இருக்குல்ல, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது.
எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
இது பெரிய பாப்பாவுக்கு போட்டாச்சு. அவங்க அந்த பிரியாணி சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டேன், வெளியே கிளம்பிட்டேங்க. சரி போகையில் நான் கொஞ்சம் சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு சாப்பாடு போடுறேன். பெரிய பாப்பா தான் சாப்பிட்றா. பார்த்தீங்களா எப்படி கலர் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு.
போடு போமா.
ரசம் ரசம் நல்லா இல்லை, குழம்பு நல்லா இல்லை,
ரசம் ஏமா கறி குழம்பு. அது ஏதோ கலர் மாறிவிட்டது.
பிரியாணி சூப்பரு, சாப்பாடு சூப்பரு. சாப்பாட்டில் என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. சாப்பாடு
சாப்பாடு
பிரியாணி சே நிஜமாலுமேங்க.
பிரியாணி.